ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டான மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எலும்பு இல்லாத 1/2 கிலோ மட்டன் சேர்த்துக்கலாம். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து போன்ஸ் இல்லாமல் எடுத்துக்கணும். 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அதோட 1.5 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து தேங்காய் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயமாக அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது போல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் நம்ம எல்லா மட்டன் மசாலா எல்லாம் ஒன்றா கலந்துடும். அதை அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இன்னொரு வாட்டி நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இது போல் நம்ம எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பேனில் தேவைக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் மீடியமான சூடில் இருந்தால் போதும். கோலா உருண்டை முழுகிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்து நல்லா 5 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். உடையாமல் எப்படி வருதுன்னு பாருங்கள். இது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். இது போலவே நம்ம எல்லாத்தையும் கோலா உருண்டை எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு ஸ்டைலில் நான் கோலா உருண்டை செஞ்சுருக்கேன். உள்ளே வெந்து வெளியே நல்லா கிறிஸ்பியாக பஞ்சு போல் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.